வமை யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மக்ரஜா வ யர்சுகுஹு மின் ஹைஸு லா யஹ்தஸிப். யார் அல்லாஹ்வுக்கு பயந்து வாழ்கிறார்களோ, இறையச்சத்தோடு வாழ்கிறார்களோ, அவர்கள் நினைத்து பார்க்காத புறத்திலிருந்து அல்லாஹ் அவர்களுக்கு வாழ்வாதாரத்தை விசாலமாக ஆக்கி கொடுப்பான், பெருக்கி கொடுப்பான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான். நம் பொருளாதாரத்தை தேடுவதில் நாம் முதல் முதலாக எண்ணத்தில் கவனத்தில் வைக்க வேண்டியது இறையச்சம். பயம் இருக்கணும், அல்லாஹ்வை பற்றியான பயம் இருக்கணும். இந்த பொருளை இப்படி வித்துடலாம், இந்த பொருளை இப்படி சொல்லி வித்துடலாம், இது தண்ணி கூடிருச்சு, இது காஞ்சிருச்சு, இது மழையில நனைஞ்சிருச்சு, இதை காய வச்சீங்கன்னா சரியாயிரும், இது இது ஈரமானதுனால இப்படி இருக்கு, வீட்டுல கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சீங்கன்னா சரியாயிரும், அப்படி இப்படிலாம் என்ன செய்யக்கூடாது, காரணங்கள்லாம் சொல்லக்கூடாது. அது நல்ல பொருளாக கொடுக்கணும். எவ்வளவு விலையும் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் விலை எவ்வளவு, உங்க பொருள் நல்ல பொருள்னா அந்த பொருளுக்கு நீங்கள் விலை அதிகமாக வைப்பது தவறு கிடையாது. அவர் ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்கிறார், நான் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு தான்ப்பா தருவேன், பொருள் தரமானது, இஷ்டம்னா வாங்கு, இல்லைன்னா போ சொல்லலாம். பதுக்கல் தான் கூடாது. இந்த பொருளை இன்னைக்கு பதுக்கி வச்சா மூணு மாசம் கழிச்சு ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறத நூத்தி இருபது ரூபாய்க்கு விற்கலாம்னு பதுக்கல் தான் கூடாதே ஒழிய, என் பொருள் தரமானது, அவன் ஐம்பது ரூபாய்க்கு தரலாம், ஆனா நான் எழுபது ரூபாய்க்கு தான் தருவேன் அப்படிங்கிறதுல தவறு கிடையாது. ஆனா என்ன செய்யக்கூடாது, அந்த பொருளினுடைய தரத்தை குறைக்க கூடாது. பொருள் சரியா இருக்கணும், அந்த பொருள் கரெக்டாக இருக்கணும். அது இறை இறைவனுக்கு பயந்த நிலையில் நம்முடைய வியாபாரத்தை அல்லது நம்முடைய வேலையை ஒரு இடத்துல நாம பணி செய்யும் பொழுதும், ஒரு ஒரு நிறுவனத்திற்கு கீழே நாம பணி செய்யும் பொழுதும், அது எங்கேயும் சரி, நீங்க கடையில வேலை பார்த்தாலும் சரி, ஹோட்டல்ல வேலை பார்த்தாலும் சரி, நீங்க பள்ளிக்கூடங்கள்ல வேலை பார்த்தாலும் சரி, நீங்க அரசாங்கத்துல வேலை பார்த்தாலும் சரி, அந்த வேலைக்கு இரையச்சமுடையவர்களாக இருக்கும். அந்த வேலைக்கு கேள்வி கணக்கு இருக்கிறது, இந்த கேள்வி இந்த வேலைக்கு கேள்வி கணக்கு இருக்கிறது என்பதை மட்டும் யோசித்து இரையச்சத்தோடு நீங்கள் அதை செய்தால் நீங்கள் நினைத்து பார்க்காத புறத்திலிருந்து அல்லாஹ் உங்களுக்கு வாழ்வாதாரத்தை விசாலமாக வழங்குவார் என்று அல்லாஹ் சொல்லித் தருகிறான்.